வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. என் தாய் மிகவும் தைரியசாலி, தன்னம்பிக்கை மிக்கவர், கருணை உள்ளம் கொண்டவர், மற்றவருக்கு உதவி செய்யும் நல்ல மனோபாவம் கொண்டவர். இவற்றையெல்லாம் விட அவர் 5ஆம் வகுப்பு அளவிலே படித்திருந்தாலும் கல்வியின் முக்கியத்துவத்தை மிகவும் அறிந்தவர். அதனாலே என்னவோ தன்னுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் ஐவரிலே 4 பேரை முதல் தலைமுறை பட்டதாரியாக மாற்றி அவர்களில் 3 பேர் மத்திய மாநில அரசு பதவிகளிலே உயர் பதவி அடைவதற்குரிய வழிவகை செய்தார். அவர் 2 துருவ வாழ்க்கையையும் அனுபவித்தார். அதாவது பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று சொல்லுவார்கள். அதாவது வாழ்க்கையினுடைய உச்சபட்ச நிலைகள், செல்வந்த நிலை, ஏழ்மை நிலை இரண்டையும் அவர் அனுபவித்தவர். அதாவது அவருடைய தந்தை மிக பெரும் நிலக்கடலை வியாபாரி. வியாபாரிக்கு ஒரே செல்லப்பெண்ணாக இவர் பிறந்தார். அவருடைய தந்தை, அதாவது என்னுடைய தாத்தா பெயர் குழந்தை. அவர் நிலக்கடலை அல்லது வேர்க்கடலை என்று சொல்வார்கள். அந்த பகுதி வட்டார மொழியிலே அதை மல்லட்டை என்று சொல்வார்கள். விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து மண்டியில் வியாபாரம் செய்யும் அளவுக்கு மிக பெரும் வியாபாரி. அந்த காலத்தில் ஒரு விஷயம் சொன்னார்கள், என்னுடைய பாட்டி சொன்னாங்க. ஒரு முறை அவர் பல மூட்டை வேர்க்கடலைகள் வாங்கி 2-3 தெருக்களிலே வெயிலில் காய வைத்து அதை கட்டி வியாபாரம் செய்யும் அளவுக்கு இருந்தது. அந்த காலத்திலே கிராம மக்கள் தெருக்களிலே நிலக்கடலை இருந்தாலும் அதை யாரும் தொடாத அளவுக்கு கண்ணியமாக இருந்தார்கள் என்பதும் இங்கே கவனத்திற்குரியது. அந்த மாதிரி ஒரு முறை என்ன ஆயிற்றுன்னா, அந்த பெருமழை பெய்து அவற்றில் பாதி கூட எடுக்க முடியவில்லை, மழையில் அடித்து சென்று இருக்கிறது. அப்போது கூட ஒரு பேச்சு இருந்ததாம். அதாவது குழந்தை வியாபாரி கதை முடிந்தது, லாஸ் ஆகிட்டார், இனி அவரால் வியாபாரம் செய்ய முடியாது என்ற அளவுக்கு பேசிக்கொண்டார்களாம். ஆனால் அவர் மீண்டும் அந்த நிலக்கடலை வியாபாரத்தில் மிக அதிகளவு லாபம் ஈட்டியிருக்கிறார். ஆனால் கால சூழல் மாறும்பொழுது மாறியிருக்கிறது. என் தாய் வறுமை நிலையும் அடைந்து களை பறிப்பது, நாற்று நடுவது போன்ற வேலைகளை செய்து பொருளீட்டி வருமானம் ஈட்டி வாழ்க்கை நடத்தக்கூடிய அந்த நிலையிலும் கல்வியின் முக்கியத்துவம் உணர்ந்து எங்களை படிக்க வைத்திருக்கிறார். என் அண்ணன்களை படிக்க வைத்திருக்கிறார். அவ்வாறான ஒரு தைரிய பெண்மணி. மற்ற அந்த நிலையிலும் அந்த ஊர் பொதுமக்கள் கேட்கும் அனைத்து உதவிகளையும் தளராது தாராளமாக செய்பவர். அவ்வாறான தைரிய பெண்மணி கடைசி காலத்தில் பூ வைத்து காய் வைத்து கனிந்து அதை சுவைக்கும் முன்பு என் தாய், எங்கள் தாய் எங்களை விட்டு பிரிந்து விட்டார். அதாவது அவர்கள் படித்த பிள்ளைகள் நல்ல வருமானம் ஈட்டி அவரை நன்றாக கவனித்து கொள்ளும் வயசில் அவர் நான் ஒரு 8-9 படிக்கும்போதே அவர் காலமாகிவிட்டார். அதன் பிறகு என் தாய் என் அண்ணன் கையை பிடித்து இந்த பிள்ளைகளை நீங்கள் தான் பார்த்து வளர்க்க வேண்டும் என்று உறுதியேற்று அவர்களிடம் உறுதியேற்றதினால் என் அண்ணன்களும் எங்கள் இருவரையும் மிக சிறப்பாக படிக்க வைத்து எங்களுடைய நல்ல எதிர்காலத்திற்கு ஒரு உறுதி செய்தார்கள். அப்பேற்பட்ட என் தாயினுடைய அந்த புண்ணிய கர்மாவின் விளைவாக என் குருநாதர் எனக்கு அடைந்தேன், என் குருநாதரை நான் அடைந்தேன் என்பதை பெருமையாக சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் என்னுடைய தந்தையின் வாழ்வில் நடந்த ஒரு மிகப்பெரிய அதிசய நிகழ்வை பதிவிடலாம் என்று நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.